ஒரு அர்ச்சனை தட்டு கொடுப்பா, ஒரு துளசி மாலை வந்து தரேன் வா. பெருமாளுக்கு துளசி மாலை ரொம்ப விசேஷம்.
மாமா, இது ஒரு நிமிஷம் பிடிங்கோனே.
ஆ, படியில பார்த்து இறங்கு, வழிக்கிற போது.
அப்பா அம்மாவை பத்தி இவர்கிட்ட எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிறது? கொடுங்க மாமா.
தரிசனம்லாம் எப்படி இருந்தது?
ம், இந்த காவேரி கரை மாதிரியே நிறைவா மனசுக்கு திருப்தியா இருந்தது மாமா.
ரொம்ப அழகா சொன்னம்மா. நீர் நிறைஞ்சிருந்தாலும் எவ்வளவு நிதானமா அழகா போறது பாத்தியா?
ஆமா மாமா,
இந்த நிறைவும் நிதானமும் ஒவ்வொரு மனுஷால்ட்டையும் இருந்துட்டா அதுக்கப்புறம் அடுத்த மனுஷாகிட்ட துவேஷம், கோபம், வன்மம் எதுவுமே இருக்காதே.
சர்வம் விஷ்ணு ரூபம்னு சொல்லுவா. அதே மாதிரி எல்லாரும் தெய்வாம்சம் பொருந்தினவாளா இருந்துட்டா இந்த லோகம் எவ்வளோ அழகா இருக்கும்ல மாமா.
அடா அடா அடாடா, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியே.
ம், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு தானே மாமா நான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
எல்லாத்தையுமா? என்ன தெரிஞ்சுக்கணும்?
நீங்க எப்போ சென்னைக்கு வரப்போறேன்னு தெரிஞ்சுக்கணும்.
அவ்வளவுதானா? அதெல்லாம் உடனடியாக சொல்ல முடியாதுமா, கொஞ்சம் யோசிக்கணும்.
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன மாமா இருக்கு? சாராக்கு வேலை கிடைச்ச உடனே நீங்க குடும்பத்தோட சென்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தேளே.
என்ன மாமா, உங்களுக்கு சென்னைக்கு வர இஷ்டம் இல்லையா?
ஆ, அது இல்லை, என்னோட அப்பா அம்மா இங்க இருக்கா, அவளை விட்டு நான் எப்படி சென்னைக்கு வர முடியும்?
என்ன மாமா சொல்றேள்? உங்களை பெத்தவா இங்க இருக்காளா?
ஆமாம்மா, எங்க அப்பா யாரு தெரியுமா? அவர்கிட்ட கண்டிப்பு, கனிவு எல்லாம் இருக்கும். எனக்கு நல்ல வழி காட்டக்கூடியவர், கனிவா பழகக்கூடியவர். அவர் வேற யாரும் இல்லைம்மா. அந்த ஒப்பில்லா அப்பன், உப்பிலி அப்பன், அவர் தான் என்னுடைய அப்பா. எங்க அம்மா யாரு தெரியுமோ? இந்த ஊரை செழுமையாக்கிண்டு புண்ணிய நதியா ஓடின்னு இருக்காளே, இந்த காவேரி தான் எங்க அம்மா. இந்த அப்பா உப்பிலி அப்பனையும் அம்மா காவேரியை விட்டுட்டு என்னால் எப்படிம்மா சென்னைக்கு வர முடியும்? கோதை, கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ அப்படின்னு ஆண்டாளுடைய பாசுர வரிகள்லாம் நீ கேள்விப்பட்டிருப்ப இல்லையா?
ம்.
அந்த மாதிரி நம்ம கொல்லையில உட்கார்ந்து இருந்தேன்னா பறவைகள்லாம் கிச்சு கிச்சுக்குன்னு சத்தம் போட்டுட்டே இருக்கும். அதை காதார கேட்டுட்டே இருப்பேன். உங்க பட்டணத்துல தான் என்ன கேட்கும்? அலாரம் அடிக்கிற சத்தம், ரயில் சத்தம், ஏரோப்ளேன் சத்தம் தான் கேட்டுட்டே இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, பௌர்ணமியானா முத்தத்தில் கட்டில போட்டு அண்ணாந்து படுத்துட்டு இருப்பேன். மேலே பார்த்தா முழு நிலவு, அந்த நிலவை பார்த்துட்டே இருப்பேன். உங்க வீட்டில் வந்தால் என்ன பார்க்க முடியும்? அண்ணாந்து படுத்தா ஃபேன் சுத்துறது தான் பார்த்துட்டே இருக்க முடியும். எனக்கு இந்த சென்னை வாழ்க்கையெல்லாம் ஒத்து வராதுமா. எனக்கு இந்த கிராமம், தோப்பு, தோட்டம் இதுதான் எனக்கு பிடிக்கும். கிராமத்தில் இருக்கிற மனசு ரொம்ப அமைதியா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் விரட்டிட்டு ஓடுற வெறி இங்கே யாருக்கும் கிடையாது. நான் பட்டணத்தில் இருக்கிற குறை சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அவ என்ன செய்வா பாவம், பொழைக்க வந்த ஊராட்சின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியா நினைச்சுக்கிறா, பொறாமப்படுறா. பிறந்த ஊருக்கும் புகுந்த ஊருக்கும் இதுதாம்மா வித்தியாசம். வா கோதை, ஒவ்வொரு செடிக்கு ஒவ்வொரு இயல்பு உண்டு. சில செடிகளை மண்ணிலிருந்து வேரோட புடுங்கி இன்னொரு இடத்துல நட்டா அது எப்படியாவது முட்டி மோதி உயிர் புழைச்சி வந்துடும். சில செடிகள் அப்படி இல்லை. நான் அந்த சில செடிகளோட வர்க்கத்தை சேர்ந்தவன். நான் இந்த மண்ணில் பிறந்து மரமாக வளர்ந்துருக்கேன். என்னை வேரோட புடுங்கி வேற எந்த இடத்துல வச்சாலும் என்னால் முட்டி மோதிண்டு பொழப்பு நடத்த முடியாதும்மா.
என்ன மாமா, ஏன் இப்படி எல்லாம் பேசுறேள்?
கோதை, இந்தியாவோட இதயம் கிராமத்தில் வாழ்றதா மகாத்மா காந்தி சொல்லுவார்.
நானும் இந்த கிராமத்திலே இருந்துடுறேம்மா. என்னை அங்கெல்லாம் கூப்பிடாத, என்ன மன்னிச்சிரு.
ம், நீங்க தான் என்ன மன்னிக்கணும் மாமா. இந்த ஊரை உயிரா நினைக்கிற உங்களை போய் சென்னைக்கு வர சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இப்ப எனக்கே நான் ஏன் இந்த கிராமத்துல பொறக்காம போயிட்டேன்னு தோன்றது மாமா.
இப்போவாது என் மனசை புரிஞ்சுண்டியே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வா. என்ன பூஷணம், என்னது இது?
தாளம்பூங்க.
கொண்டா. பாத்தியா, தாழம்பூ
தாழம்பூவா? அப்படின்னா இதுல பாம்பு?
எல்லாத்தையும் இருக்காது, தலையில வச்சுக்கோ. வா பூஷணம், போயிட்டு வரேன்.
கரெக்டு.
சரிங்க.
வா.
எவ்வளோ வாசனையா இருக்கு மாமா.
இது கோயிலுடைய நந்தவனம். இங்கே இருந்தா பெருமாளுக்கு பூ பறிக்கிறா.
ஓ அப்படியா? கரெக்ட் மாமா. நீங்க சொல்ற மாதிரி பொழப்புக்காக பிறந்த ஊரை விட்டுட்டு போறது ரொம்ப கொடுமைதான் மாமா.
பின்ன பிறந்த மண்ணை மறக்க முடியுமா? மறக்க கூடாது. மறக்கிறது மகா பெரிய பாவம். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்ததுன்னு சொல்லியிருக்கா.
மாமா, எனக்கு கூட உங்களை மாதிரி தான் ஒருத்தர் தெரியும்.
ம்
அவர் கூட தான் சொந்த ஊர்னா ரொம்ப இஷ்டம் மாமா.
ம்
தான் ஊரை பத்தி ரொம்ப பெருமையா பேசிப்பார்.
ஓஹோ
வருஷத்துக்கு ஒரு தடவை அங்க போய் நிறைய தான தர்மங்கள்லாம் கூட பண்ணுவாராம்.
ம் ம்
அவர் பெரிய பிஸ்னஸ்மேன் மாமா. பேரு கூட ராகவண்ணா.
அந்த துரோகியோட பேரை இன்னொரு தடவை சொல்லாத.
என்ன மாமா இது? ராகவன்ற பேரு ஸ்ரீராமரோட பேராச்சே, அத போய் துரோகி பேருன்னு சொல்றீங்களே மாமா.
ராகவன்னு பேர் வச்சா ராமனாயிர முடியுமா? ராகவன்னு பேர் வச்சா மட்டும் போறாது, உடம்பு பூரா துரோகம் இருக்கு.
என்ன மாமா சொல்றேள்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
வேண்டாம், உனக்கு எதுவும் புரிய வேண்டாம், யாருக்கு எதுவும் புரிய வேண்டாம். அந்த அசிங்கம் எனக்கு தெரியும். என் நெஞ்சுக்குள்ள மட்டும் இருந்தா போரும், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். இதுக்கு மேல எதுவும் என்கிட்ட கேட்காத.
மாமா, இந்த காவேரி மாதிரியே மனுஷாளுக்கு மனசுல நிறைவும் நிதானமும் ஏற்பட்டதுன்னா நமக்கு வன்மமோ துவேஷமோ கோபமோ ஏற்படாதுன்னு நீங்க தானே மாமா சொல்லி கொடுத்தேள். ஆனா இப்போ ஒரு பேரை கேட்டதும் நீங்களே இவ்வளோ கோவப்படுறீங்களே மாமா, எனக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நீங்க
காவிரியும் சில நேரங்கள்ல நிதானம் தவறி அத்துமீறி போகும். அதனுடைய கரையை யாராவது உடைக்கும் போது அப்படி என் மனசை உடைச்சவன் அந்த ராகவன்.
மாமா, உங்கள்கிட்ட கேட்கறதுக்கான உரிமை இருக்குன்ற நம்பிக்கையில கேட்கறேன். அந்த ராகவன் யாரு? அவர் பேரை கேட்டாலே நீங்க ஏன் மாமா இவ்ளோ கோவப்படுறேள்? நவராத்திரியும் போது நான் உங்க ஆத்துக்கு வந்திருந்தப்ப கூட எனக்கு தெரிஞ்ச கொத்தவாசல் ராகவனை பத்தி நான் ஏதோ சொல்றதுக்காக பேச்செடுத்தேன். அப்ப கூட நீங்க இப்படிதான் ரொம்ப கோவப்பட்டேள். சொல்லுங்க மாமா, ஏன் இவ்ளோ கோவம்? மாமா, இந்த கிராமம் அமைதியா இருக்கிறதுக்கு காரணமே இங்க இருக்கிற மனுஷா மனசுல அமைதி இருக்கிறதுனால தான்னு நீங்க சொன்னேள். அந்த அமைதி ஏன் இருக்கு? ஏன்னா இங்க உங்களை மாதிரி நல்ல ஆத்மாக்கள் அவளுக்கு வழிகாட்டியா இருக்கிறதுனாலதான் மாமா. உங்களை மாதிரி ஆத்ம பலம் இருக்கிறவா மனசுல எந்தவித குறையும் கோபதாபமும் இருக்கக்கூடாது மாமா. அப்படி இருந்ததுன்னா இந்த உலகமே சீக்கிரமா அழிஞ்சிடும் மாமா. மாமா, அசிங்கம்னு சொல்லிட்டு அது ஏன் மாமா ஒரு பாரமா உங்க நெஞ்சிலே சுமந்துட்டு இருக்கேள்? சொல்லுங்க மாமா. சரி மாமா, நான் இவ்ளோ கேட்டும் உங்களுக்கு எதையும் சொல்ல விருப்பம் இல்லைன்னா அதுக்கப்புறம் உங்களை வற்புறுத்த நான் விரும்பல மாமா. வாங்க மாமா, ஆத்துக்கு போலாம்.
நில்லுமா, சொல்றேம்மா. எந்த ராகவன் பேச்சை எடுத்தா எனக்கு கோபம் வருதோ அந்த ராகவன் வேற யாரும் இல்லைம்மா. என்னுடைய மச்சினை, என் ஆத்துக்காருடைய தம்பி. அவனை பெரிய வேத வித்து ஆக்கணும்னு ஆசைப்பட்டேன். பார்த்து பார்த்து வளர்த்தேன். ஆனா என் வளர்ப்பு எங்கோ தப்பாயிடுத்து. சந்தன மரமா வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அவன் முள்ளிச்செடியைத்தான் வளர ஆரம்பிச்சான். கெட்ட சாவகாசம். அது என்ன கெட்ட சாவகாசம்னு நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது. எனக்கு கோபம் வந்துருத்து. அவனை வீட்டை விட்டே துரத்தினேன். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் தான் பண்ண தப்ப நினைச்சு மனசு திருந்தி ஆத்துக்கு வருவான்னு நினைச்சேன். அவன் நல்லவனா வரல, நம்பிக்கை துரோகியா, ஒரு குடும்பத்தையே கலைச்சு போட்ட அயோக்கியனா ரங்கநாயகின்னு ஒருத்திய கூட அழைச்சின்னு வந்து நின்னாம்மா.
அத்திம்பேர்,
என்னடா என்ன இதெல்லாம்?
நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதமா? இவ்வளவு கல்யாணம் பண்ணி வந்ததுக்கா? என்னடா நீ பண்ண எல்லா காரியத்தையும் மன்னிச்சுட்டேன், மறந்துட்டேன். ஆனா இதை என்னால் மன்னிக்க முடியாதுடா. என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க நீ? ஏன் முன்னாடி நிக்காத, போடா.
இவ யாரு? இவர் ஏன் இந்த பொண்ணுகிட்ட தனியா பேசிட்டு இருக்கார்? இத உடனே விஜயா மாமிட்ட சொல்லிட வேண்டியதுதான்.
ஒரு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு சர்வசாதாரணமா என் முன்னால் வந்து நின்று என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கேட்டானேம்மா அவன். அவன் பேரை கேட்டா எப்படிம்மா எனக்கு கோவம் வராம இருக்கும்?
மாமா, நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதே. ஒருத்தர் தன் மனசுக்கு பிடிச்சவாளை கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பா மாமா?
மனசுக்கு பிடிச்சவாள கல்யாணம் பண்றது தப்பே இல்லைம்மா. மனசுக்கு பிடிச்சிருக்கேங்கிறதுக்காக அடுத்த முன்னாட்டி இழுத்துன்னு வருது நம்பிக்கை துரோகம் மட்டும் இல்லைம்மா, பஞ்சமா பாதகம்.
என்ன மாமா இப்படி சொல்றேள்?
ஆமாம்மா, அந்த ரங்கநாயகி ஏற்கனவே கல்யாணம் ஆனவ. அவளுடைய கல்யாணத்தை மந்திரம் சொல்லி நடத்தி வச்சதே நான் தான். அது மட்டும் இல்லை, அவளுடைய சீமந்தத்தை நடத்தி வச்சது நான் தான். கோதை, என்னாச்சு? நீ ஏம்மா கண் கலங்குற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. நீங்க என் மனசுல இவ்வளோ பெரிய ஒரு சுமையை ஏத்திட்டே இல்லையா, அதை நான் எப்படி தாங்க போறேன்னு தெரியல.
பாத்தியா, அந்த ராகவன் யாரோ நீ யாரோ, அவனை பத்தி சொன்ன உடனேயே உன் மனசுல இவ்வளவு சுமையாயிடுத்தே. இந்த சுமையத்தான் நான் இத்தனை வருஷமா சுமந்துட்டு இருக்கேன். எனக்கு எப்படி இருக்கும்
மாமா?
சொல்லு.
ரங்கநாயகியோட முதல் கணவர் எங்க இருக்காருன்னு தெரியுமா?
தெரியலம்மா.
ரங்கநாயகிக்கு சீமந்தம் பண்ணி வச்சதா சொன்னேளே, அப்ப பிறந்த குழந்தை யார்கிட்ட வளர்ந்துட்டு இருக்குன்னு தெரியுமா?
தெரியும்.
தெரியுமா? யார் மாமா, யார்கிட்ட வளர்ந்துட்டு இருக்கு?
அந்த ராகவன் தான் அந்த குழந்தைய வளர்த்துட்டு இருக்கான்.
ராக் ராகவன்.
ராகவனுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பொன் குழந்தையும் இருக்கிறதா எல்லாரும் சொல்லிக்கிறா. ஆனா அந்த மூத்த குழந்தை, அதான் அந்த ஆண் குழந்தை, அது ராகவனுக்கு பிறந்தது இல்லை.
ஏன் மாமா, நீங்க அந்த ராகவன்ட்ட விசாரிக்க வேண்டியதானே?
அவங்ககிட்டயே விசாரிக்கணும். எப்ப அந்த ரங்கநாயகி கூட்டுன்னு ஆத்துக்கு வந்தானோ அப்பவே அவங்ககிட்ட பேசக்கூடாது நான் முடிவு பண்ணிட்டேன்.
அது சரி, அந்த ரங்கநாயகியோட அப்பா மாமனார் யாரான்னு இருந்திருப்பாளே, அவள்கிட்டயானும் விசாரிச்சிருக்கலாமே.
தெரியலையே, அவெல்லாம் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியலையே. ரங்கநாயகியோட அப்பாவோ மாமனாரோ கிடைச்சிருந்தா நான் கேட்டிருப்பேன் இதை பத்தியெல்லாம். எங்க இருக்கேன்னு தெரியலையே. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் அவளுடைய கல்யாண பத்திரிகை ஒன்று தான்.
பத்திரிக்கையா?
ஆமாம்,
மாமா, அந்த பத்திரிக்கைய நான் கொஞ்சம் பார்க்கலாமா?
அந்த பத்திரிகையை பார்த்து நீ என்னம்மா பண்ண போற?
ஆ இல்லை மாமா, அந்த பத்திரிக்கையை பார்த்தேன்னா ஒருவேளை அவ அப்பா அம்மா பத்தியோ இல்லை குடும்பத்தை பத்தியோ எனக்கு ஏதான்.
சரி சரி, கவலைப்படாத, நீ ஆத்துக்கு வா, நான் உனக்கு அந்த பத்திரிகையை தரேன். போருமா?
ம் சரி மாமா.
கண்ணை தொடச்சிக்கோ, போகலாம், ஆத்துக்கு போவோம்.
ம்
நீ கோயிலை சுற்றி பார்க்கணுன்னு வந்த, நான் உங்ககிட்ட என்னென்னமோ சொல்லி உன் மனசை குழப்பிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
அப்படி எடுத்துட்ட பத்தியா, அதுதான் வேணும், அந்த பக்குவம் தான் வேணும்.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.